வில்லியம் அறிவு வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறியப் போகும் பகுதி சீராக்கின் ஞானம் அதிகாரம் பதினொன்று ஏமாற்றும் தோற்றங்கள் நலிவுற்றோரின் ஞானம் அவர்களை தலை நிமிரச் செய்யும் பெரியார்கள் நடுவில் அவர்களை அமரச் செய்யும் உடல் அழகுக்காக ஒருவரை புகழ வேண்டாம் தோற்றத்துக்காக ஒருவரை இகழவும் வேண்டாம் பரப்பனவற்றுள் சிறியது தேனி எனினும் அது கொடுக்கும் தேன் இனியவற்றுள் சிறந்தது நீ அணிந்திருக்கும் ஆடை குறித்து பெருமை பாராட்டாதே நீ பெறும் நாளில் உயர்த்தி கொள்ளாதே ஆண்டவரின் செயல்கள் வியப்புக்கு உரியவை அவை மனிதரின் கண்ணுக்கு மறைவாய் உள்ளன மாமன்னர் பலர் மண்ணை கவினர் எதிர்பாராதோர் பொன்முடி புனைந்தனர் ஆட்சியாளர் பலர் சிறுமையுற்றனர் மாட்சியுற்றோர் மற்றவரிடம் ஒப்புவிக்க பெற்றனர் தீர ஆராயாமல் குற்றம் சுமத்தாதே முதலில் சோதித்து அறி பின்னர் இடித்துறை மற்றவருக்கு செவிசாய்க்கு முன்பே மறுமொழி சொல்லாதே அடுத்தவர் பேசும்போது குறுக்கே பேசாதே உன்னை சாராதவை பற்றி வாதிடாதே பாவிகள் தீர்ப்பு வழங்கும்போது அவர்களோடு அமராதே குழந்தாய் பல அலுவல்களில் ஈடுபடாதே ஈடுபட்டால் குற்றப்பழி பெறாமல் போக மாட்டாய் செய்யத் தொடங்கினாலும் குடிக்க மாட்டாய் தப்ப முயன்றாலும் முடியாது சிலர் மிகவும் கடுமையாய் உழைக்கின்றனர் போராடுகின்றனர் விரைந்து செயல்புரிகின்றனர் எனினும் பின்தங்கியே இருக்கின்றனர் கடவுளையே நம்பு வேறு சிலர் மந்தமானவர்கள் உதவியால் வாழ்பவர்கள் உடல் வலிமை இல்லாதவர்கள் ஆண்டவர் அவர்களை கடைக்கண் நோக்குகின்றார் தாழ்நிலை நின்று அவர்களை உயர்த்தி விடுகின்றார் அவர்களை தலை நிமிரச் செய்கிறார் அவர்களை காணும் பலர் வியப்பில் ஆழ்கின்றனர் நன்மை தீமை வாழ்வு சாவு வறுமை வளமை ஆகிய அனைத்தும் ஆண்டவரிடமிருந்தே வருகின்றன ஞானம் அறிவாற்றல் திருச்சட்டம் பற்றிய அறிவு ஆகியவை ஆண்டவரிடமிருந்தே வருகின்றன அன்பும் நற்செயல் செய்யும் பண்பும் அவரிடமிருந்தே உண்டாகின்றன தவறும் இருளும் பாவிகளுக்காகவே உண்டாக்கப்பட்டன தீவினைகளில் செருக்குறுவோரிடம் தீமை செழித்து வளரும் இறை பற்றுள்ளோரிடம் ஆண்டவரின் கொடைகள் நிலைத்து நிற்கும் அவரது பரிவு என்றும் வெற்றியைக் கொணரும் சிலர் தளரா ஊக்கத்தினாலும் தன்னல மறுப்பினாலும் செல்வர் ஆகின்றனர் அவர்களுக்கு உரிய பரிசு அதுவே நான் ஓய்வை கண்டடைந்தேன் நான் சேர்த்து வைத்த பொருட்களை இப்போது உண்பேன் என அவர்கள் ஒவ்வொருவரும் சொல்லிக்கொள்வர் இது எத்துணை காலத்துக்கு நீடிக்கும் என்பதையும் தங்கள் சொத்துக்களை பிறரிடம் விட்டுவிட்டு இறக்க நேரிடும் என்பதையும் அவர்கள் அறியார்கள் நீ செய்த ஒப்பந்தத்துக்கு கட்டுப்பட்டிரு அதில் ஈடுபாடு கொண்டிரு உன் உழைப்பிலே முதுமை அடை பாவிகளின் செயல்களை கண்டு வியப்பு அடையாதே ஆண்டவரிடம் நம்பிக்கை கொள் உன் உழைப்பில் நிலைத்திரு நொடி பொழுதில் ஏழையரை திடீரென்று செல்வராய் மாற்றுவது ஆண்டவரின் பார்வையில் எளிதானது ஆண்டவரின் ஆசியே இறைப்பற்றுள்ளோருக்கு கிடைக்கும் பரிசு அவர்தம் ஆசியை விரைந்து தழைக்க செய்வார் எனக்கு தேவையானது என்ன இருக்கிறது இனிமேல் வேறு என்ன நன்மைகள் எனக்கு கிடைக்கும் என சொல்லாதே எனக்கு போதுமானது உள்ளது இனி எனக்கு என்ன தீங்கு நேரக்கூடும் எனவும் கூறாதே வளமாக வாழும்போது பட்ட துன்பங்கள் மறந்து போகின்றன துன்பத்தில் உழலும் போது போகின்றன அவரவர் நடத்தைக்கு ஏற்ப இறுதி நாளில் மனிதருக்கு பரிசு அளிப்பது ஆண்டவருக்கு எளிதானது சிறிது நேர துன்பம் முன்னர் துய்த இன்பத்தை மறக்க செய்கிறது வாழ்வின் முடிவில் மனிதரின் செயல்கள் வெளிப்படுத்தப்படும் இறக்கு முன் யாரையும் பேறு பெற்றவர் என போற்றாதே பிள்ளைகள் வழியாகவே ஒருவரது தகைமை வெளிப்படும் தீயவரை நம்பாதே எல்லா மனிதரையும் உன் வீட்டுக்கு அழைத்து வராதே இரண்டகர் பல சூழ்ச்சிகள் செய்வர் இருமாப்பு படைத்தோர் பறவைகளை பொறிக்குள் சிக்க வைக்க பயன்படும் கவுதாரி போன்றோர் அவர்கள் உளவாளி போல் உன் வீழ்ச்சியை கவனித்துக் கொண்டிருப்பர் நன்மைகளை தீமைகளாக மாற்ற அவர்கள் பதுங்கி காத்திருப்பார்கள் செயல்களில் குறை காண்பார்கள் ஒரே ஒரு தீப்பொறி கரிமலையே எரிக்கும் ஒரு பாவி பிறரை காத்திருப்பான் தீச்செயல் புரிவோர் குறித்து விழிப்பாயிரு அவர்கள் தீங்கு விளைவிக்க சூழ்ச்சி செய்கிறார்கள் இதனால் உன் பெருமைக்கு என்றும் இழுக்கு ஏற்படுத்தலாம் அந்நியரை உன் வீட்டில் வரவேற்றால் அவர்கள் உனக்கு தொல்லைகளை தூண்டிவிடுவர் கடைசியில் உன் வீட்டாருக்கே உன்னை விடுவர் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்